அண்மை செய்தி. திமுக எம்பி ஆ.ராசாவுக்கு புரட்சித்தாய் Chinnamma தனது கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார். திமுக எம்பி ஆ.ராசாவுக்கு AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் Chinnamma தனது கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். புரட்சி தலைவரை பற்றி இழிவாக பேசுவது தொடர்பாக தற்போது AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் Chinnamma தனது கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார். திமுக எம்பி A Raasa பேசியது தொடர்பாக AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் Chinnamma தனது கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் யார் என்பதை பேரறிஞர் அண்ணா போன்றவர்கள் அறிவார்கள் என்றும் தற்போது தனது கண்டன அறிக்கையில் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். புரட்சித் தலைவரை பற்றி பேச ஆ.ராசாவுக்கு என்ன தகுதி இருக்கிறது என்றும் AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் Chinnamma தனது கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார். விவரங்களோடு சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன் இணைப்பில் இருக்கிறார். யோகேஸ்வரன், வணக்கம். திமுக எம்பி A Raasa பேசியது தொடர்பாக தற்போது AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் Chinnamma தனது கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார். கண்டன அறிக்கையில் என்னென்ன விஷயங்களை குறிப்பிட்டிருக்கிறார், விவரங்கள்?
பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவரின் பெயரை உச்சரிக்க கூட தகுதியற்றவர்கள் தான் திமுகவினர் என்றும், அதிலும் குறிப்பாக A Raasa போன்றவர் புரட்சித் தலைவரை பற்றி இழிவாக பேசுவது கடும் கண்டனத்துக்குரியது என தெரிவித்து கண்டன அறிக்கை என்பதை வெளியிட்டிருக்கிறார் AIADMK பொதுச் செயலர் புரட்சித்தாய் Chinnamma அவர்கள். இது தொடர்பாக AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் Chinnamma அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய கண்டன அறிக்கையில், பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவரின் பெயரை உச்சரிக்க கூட தகுதியற்றவர்கள் தான் திமுகவினர் என்றும், அதிலும் குறிப்பாக A Raasa போன்றவர் புரட்சித் தலைவரை பற்றி இழிவாக பேசுவது கடும் கண்டனத்துக்குரியது என தெரிவித்திருக்கிறார். திமுகவை சேர்ந்த ஆ.ராசாவுக்கு 2G வழக்கு மீண்டும் விஸ்வரூபம் எடுப்பதால் என்ன செய்வதென்று தெரியாமல் பயந்தவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேய் என்ற மனநிலைமையில் கண்டதையும் பேசி வருகிறார் என்றும், புலியை பார்த்து பூனை சூடு போட்டுக் கொண்ட கதையாக புரட்சித் தலைவரை இகழ்ந்து A Raasa பேசியது அவரது அறியாமையை காட்டுகிறது எனவும் அறிக்கையின் வாயிலாக தெரிவித்திருக்கிறார். புரட்சித் தலைவரை பற்றி பேச ஆ.ராசாவுக்கு என்ன தகுதி இருக்கிறது என்று நாம் சொல்லி தெரிய வேண்டியதில்லை எனவும், அது தமிழக மக்களுக்கே நன்றாக தெரியும் எனவும் அறிக்கையின் மூலம் AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் Chinnamma அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் யார் என்பதை பேரறிஞர் அண்ணா அவர்கள் நன்றாக புரிந்து வைத்திருந்தார். அதனால்தான் எனது தம்பியாம் இதயக்கனி என்று புரட்சித் தலைவரை பார்த்து பேரறிஞர் அண்ணா அவர்கள் அன்போடு கூப்பிட்டார். வேறு யாரையும் இது போன்று அழைக்கவில்லை என்றும், இன்னும் சொல்ல போனால் திமுகவினரை 13 ஆண்டு காலம் எதிர்க்கட்சியாகவே அமர வைத்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் எப்படிப்பட்டவர் என்பது மறைந்த திமுக தலைவர் கருணாநிதி அவர்களுக்கு நன்றாகவே தெரியும் எனவும் அறிக்கையின் மூலம் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இவர்களை காட்டிலும் தமிழகத்தில் பட்டி தொட்டியில் உள்ள அனைவருக்கும் புரட்சி தலைவரின் அருமை பெருமைகளை பற்றி நன்றாகவே தெரியும் எனவும், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தமிழ் மொழியின் மீது கொண்ட பற்றினாலும் தமிழக மக்களின் மீது கொண்ட அளவு கடந்த அன்பினாலும் எண்ணற்ற நலத்திட்டங்களை வகுத்து கொடுத்த மாமனிதர் எனவும் அறிக்கையின் மூலம் AIADMK பொதுச் செயலாளர் புரட்சி தாய் chinnamma அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தந்தை பெரியாரின் நூற்றாண்டை தமிழகம் எங்கும் கொண்டாடினார் என்றும், அவருடைய எழுத்து சீர்திருத்தத்தை நடைமுறைப்படுத்தி தமிழ் மொழியை நவீனப்படுத்திய நாடோடி மன்னன் என்பதை இந்நாடே அறியும் என்றும் குறிப்பிட்டு காட்டியிருக்கிறார். தமிழுக்கென்று தஞ்சையில் பல்கலைக்கழகம் அமைத்துக் கொடுத்த அன்பு தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் உலகத்தமிழ் மாநாட்டை சிறப்புடன் நடத்தி உலகத் தமிழர்களை ஒருங்கிணைத்தவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். தமிழ்நாட்டில் அரசாணைகளை தமிழிலும் வெளியிடவும் தமிழில் கையெழுத்திடவும் வைத்த செயல் வீரர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். தமிழ் பண்புக்கு நான் அடிமை என்று உணர்த்துவதற்காக பொங்கலை தமிழர் திருநாளாக கொண்டாடிய தமிழகத்தின் தவ புதல்வன் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். தமிழறிஞர் தேப்போ மீனாட்சி சுந்தரனாரின் மறைவுக்கு பிறகு அவரது திருவுருவச் சிலையை அவர் துணைவேந்தராக பணியாற்றிய மதுரை பல்கலைக்கழகத்தில் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் திறந்து வைத்தார் என்றும், மதுரை பல்கலைக்கழகத்துக்கு பெருந்தலைவர் காமராஜர் பெயரை சூட்டியதும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள்தான் எனவும் அறிக்கையின் மூலம் AIADMK பொதுச் செயலாளர் புரட்சி தாய் chinnamma அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இந்த மண்ணை விட்டு மறைந்தாலும் மக்களின் மனங்களில் இன்றைக்கும் நிரந்தரமாக குடிகொண்டிருக்கும் ஒப்பற்ற தலைவராக இருக்கிறார் என்றும், அப்படிப்பட்ட மறைந்த தலைவரை பற்றி இழிவாக பேசுவதை வேடிக்கை பார்க்கும் திமுக தலைமைக்கும் எனது கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் என AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் chinnamma அவர்கள் கண்டன அறிக்கையின் மூலமாக தெரிவித்திருக்கிறார்கள். உயர உயர பறந்தாலும் ஊர்க்குருவி பருந்தாகுமா என்ற பழமொழிக்கேற்ப A Raasa போன்ற வாய்ச்சவடால் வீரர்களுக்கு வரும் நாடாளுமன்ற தேர்தலில் தமிழக மக்கள் தக்க பாடம் புகட்டுவார்கள் என்பதை மட்டும் இந்நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன் என கண்டன அறிக்கையின் மூலம் AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் chinnamma அவர்கள் தெரிவித்திருக்கிறார். மோனிகா.
விவரங்களுக்கு நன்றி யோகேஸ்வரன்.